அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும், அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும், உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் பிருகுநந்தி நாடியின் தொடர் தொடர்கிறது. அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு ஆண் பிறப்பு ஜாதகங்க. இவர் பிறந்தது 1968. இந்த ஜாதகருக்கு திருமணம் ஏன் நடக்கவில்லை, இதுதான் கேள்வி. இந்த ஜாதகம் பார்த்திங்கன்னா லக்கணம் வந்து மகர லக்கணம், மீனத்தில் சனி வக்கரம் ராகு, மேஷத்தில் சந்திரன், சிம்மத்தில் செவ்வாய் குரு, கன்னியில் கேது சூரியன், துலாத்தில் சுக்கிரன் புதன். இதுதான் கோள்கள். இவருக்கு 56 வயசு ஆச்சுங்க. திருமணம் நடக்கலைங்க. அதுக்கான காரணம் என்னங்கிறத இந்த எபிசோடில் பார்க்கலாங்க. ஜாதகரை குறிக்கும் குரு வந்து சூரியனோட வீடான சிம்மத்தில் இருக்கிறாரு. சிம்மத்தில் இருந்தால் அவர் அதிகாரமுடையவர். குருவுடன் செவ்வாய் உள்ளதால் ஜாதகர் வந்து கோபக்காரர். செவ்வாய்னா கோபம் இருக்கும். இந்த பிறப்பு ஜாதகத்தில் மனைவியை குறிக்கும் சுக்கிரனுக்கு 2ல், அதாவது சுக்கிரன் வந்து துலாத்தில் இருக்குங்க. அதாவது 2ல் வந்து விருச்சிகத்தில் கோள் இல்லை, 5லேயும் கோள் இல்லை, 9லேயும் கோள் இல்லை. சுக்கிரனுக்கு அடுத்து 4 வீட்டில் கோள் இல்லைங்க. சுக்கிரனுக்கு 12ஆம் வீட்டில் சுக்கிரனுக்கு பகைக்கோளான சூரியனும் கேதும் கன்னியில் இருக்காங்க. சுக்கிரனுக்கு 2ஆம் வீட்டுக்கு மீனத்தில் உள்ள ராகு மற்றும் வக்கர சனியின் தொடர்பு வருகிறது. சுக்கிரனுக்கு 2 புறமே ராகு கேதுவோட தொடர்பு. அதனால் சுக்கிரன் ஆட்சி பெற்றிருந்தாலும் வலு இல்லாத நிலையில தான் அவர் இருக்கிறாரு. அப்புறம் திருமணகாரன் செவ்வாயோட நிலையை பார்த்தீங்கன்னா, செவ்வாய் வந்து அவரோட நட்பு கோளான குருவோடு சேர்ந்து தான் இருக்கிறாரு. செவ்வாய்க்கு 2ஆம் வீட்டில் கேது இருக்கிறாரு. செவ்வாய்க்கு 12ஆம் வீட்டில் பகைக்கோளான ராகு மற்றும் வக்கர சனியின் தொடர்பு. ஆக செவ்வாயின் இருபுறமும் ராகு கேது தொடர்பு. இது செவ்வாய்க்கு 12ஆம் வீடு காலியாக தானே இருக்குது, அதில் ஒன்றும் கோள் இல்லையேன்னு நினைக்கலாம். மீனத்தில் இருக்கிறத வந்து கொண்டு வந்து திரிகோணத்தில் வைக்கலாங்க. அதாவது 12 4 8 இது வந்து ஒரே திசை. அப்போ வந்து ராகுவும் சனி வக்கரத்தையும் கொண்டு வந்து கடகத்தில் வச்சிங்கன்னா செவ்வாய்க்கு 12ல் வந்து பகை கோளான ராகுவும் சனி வக்கரம் இருக்குது.
கர்மாகாரகன் சனி வந்து வக்ரம் பெற்று ராகுவோட இருக்கிறாரு. அவருக்கு 2ல் பகைக்கோளான சந்திரனும் இருக்காங்க. 12ல் வந்து கோள் இல்லை, 5லேயும் கோள் இல்லை. சனிக்கு 8ல் சுக்கிரன் புதன் மறைஞ்சிட்டாங்க, அது மறைவு ஸ்தானம். குருவுக்கு 7ஆம் அதிபதி மனைவி ஸ்தானாதிபதி சனி குருவுக்கு 8ல் மறைஞ்சிட்டார். குழந்தை பாக்கியம் இருந்தால் திருமணம் நடைபெறும் என்பதால் ஜாதகருக்கு குழந்தை பாக்கியம் இருக்கா அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. குழந்தை பாக்கியத்துக்கு வந்து சுக்கிரனுக்கு 2ல் கோள் இருக்கணும், 2ல் கோள் இல்லை. ரெண்டாம் வீட்டில் ராகு வக்கர சனியின் தொடர்பு இருக்குது, 5லேயும் கோள் இல்லை. அடுத்து சந்திரனுக்கு 2லேயும் கோள் இல்லை. கரு ஏற்படுவது தடை. எனவே ஜாதகரோட மனைவிக்கு குழந்தை பெற வாய்ப்பு இல்லை. லக்கணத்துக்கு 2லேயும் கோள் இல்லை, சந்திரனுக்கு 2லேயும் கோள் இல்லை, சுக்கிரனுக்கு 2லேயும் கோள் இல்லை, காலபுருஷனுக்கு ரெண்டாம் என்ன ரிஷபத்துலேயும் கோள் இல்லை. ஆகவே ஜாதகருக்கு குடும்பமே இல்லை. குடும்பம் இருந்தால் தானே மனைவி குழந்தைங்கிறதெல்லாம் இல்லைங்க. ஜாதகருக்கு தொழில்காரக கோளான சனி வந்து 2, 5, 9ல் சனிக்கு கோள் இல்லை, 7ல் பகை கோளான கேது. ஆகவே ஜாதகருக்கு தொழில் வாய்ப்பு சரி இல்லாததால் அந்த காரணத்தினால தான் திருமணம் தடைபட்டதுங்க. குருவுக்கு 2ல் கேது. இது குருவுக்கு 2ல் கேது இருந்துன்னா அது வந்து சன்னியாசி தன்மைங்க. ஜாதகருக்கு அவரே திருமணத்தை விரும்ப மாட்டார். அதனால் ஜாதகருக்கு திருமணம் இல்லை. மெயின் காரணம் அவருக்கு வேலையும் இல்லை, 2ல் கேது இருக்கிறதுனால சன்னியாசி யோகம். இதுதாங்க இந்த ஜாதகருக்கு திருமணம் நடக்காததுக்கான காரணம். உங்களுக்கு இந்த எபிசோடு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் SIVA JOTHIDAM 6351. இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் அஸ்ட்ராலஜர் டாக்டர் TV Balasubramanian. நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.